ஒன் நஃபுசின் சவ்வாஹா ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா. நான் அவனுக்கு அந்த ஆத்மாவை செவ்வியாக படித்தேன். பின்னால் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அப்ப அந்த செவ்வியாக படித்ததுக்கு வந்து நன்மை தீமை நான் புகட்டினேன். உனக்கு நன்மை தெரிஞ்சு நீ அதை செய்யாம விட்ட, தீமன் தெரிஞ்சு அதை செஞ்ச, அப்ப தண்டிக்க வேண்டியது தானே, அது நியாயம் தானே? அப்ப இறைவன் வந்து அந்த அறிவை தந்துட்டு தான் நம்மளை தண்டிக்கிறான். நல்லதும் தெரியுது, கெட்டதும் தெரியுது. மற்ற ஜனங்களுக்கு, மற்ற ஒரு படைப்புகளுக்கு இந்த அறிவை அவன் புகட்டவில்லை. ஏன்னா இப்ப அடுத்து சொல்றான், இப்ப நம்ம யாரு? அல்லாஹ்வுடைய ஹலிஃபாக்கள் நின்றும் வழி வழியாக வந்தவர்கள், மனிதர்கள் எல்லாரும் தான். அவன்கிட்ட நல்ல விஷயம் இருக்குமானால் அவன் அல்லாஹ்வுடைய ஹலிஃபாவாக இருப்பான். அவன்கிட்ட கெட்ட விஷயம் இருக்குமானால் சைத்தானுடைய ஹலிஃபாவாக இருப்பான். இந்த ரெண்டு தானே. அப்ப சைத்தானை ஜெயிக்கிற வேலைக்காக தான் நம்ம வந்திருக்கோம். அந்த சைத்தான் இருந்தால்தான் நம்ம சுல்தானே கண்டுபிடிக்க முடியும். இரவு இருந்தால்தான் பகல் தெரியும், பகல் இருந்தால்தான் இரவை உணர முடியும் இல்லையா? அது போன்றுதான் நமக்கு சைத்தானு ஒரு லாபம் தான். அவன் இருந்தால்தான் நம்ம சுல்தானை பத்திய அறிவு ஞானங்கள் நமக்கு உண்டாகும். இப்ப அடுத்து பாருங்க, அது அந்த பதினஞ்சாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்பதுல சொல்றான், அதனை நான் செவ்வையாக படைத்து. அந்த இந்த ஆன்மாங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, ரூஹுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதை நான் செவ்வையாக படுத்தி படைத்து அதில் என் ஆவியில் இருந்தும் ரூஹில் இருந்தும் நான் ஊதிய பொழுது ஆதாமுக்கு. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ரூஹ் ஊதுன மாதிரி அம்மாவோட வயிற்றுல நாலு மாசம் நமக்கு அல்லாஹ் தான் ரூஹு ஊதுறான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ரூஹு நாலாவது மாதம் கொடுக்கப்படுகிறது என்று. ஏன்னா உயிர் வந்துடும். உயிர் ஆரம்பத்துல இருந்த உயிர் இருக்கும். ஆன்மாங்கிறது வேற, உயிருங்கிறது வேற. உயிருங்கிறது வளர்ச்சிக்கு, இந்த உயிர் மரத்துக்களை, செடிகளுக்கு, கொடிகளுக்கு, இந்த உலகத்துல உள்ள சர்வத்துக்கும் உயிர் இருக்கு. ஆனா ஆன்மாங்கிறது மனுஷனுக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால சொன்னான், ஆன்மாவை செவ்வையாக படித்த ஆன்மாவை அதற்கு நன்மை தீமைகளை கற்பித்தேன்கிறான். புரியுதா? அப்போ நன்மை தீமையை நாம் நன்மையை எடுத்து தீமையிலிருந்து விலகி செல்வதற்கு தான் நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்துல இருபத்தி மூணு ஆண்டு காலம் மட்டுமல்ல, அவருடைய அறுபத்தி மூணு ஆண்டு காலமும் இதுதான் நடந்தது. நற்பண்புகளின் நாயகமாக நற்பண்புகளை உலகத்தில் நிலைநிறுத்துவதற்காக அவர்கள் ஆற்றிய சேவை மகத்தானது. மிகப்பெரிய தியாகம் செய்திருக்கிறார்கள். அடுத்து பாத்தீங்கன்னா, நான் இன்னும் உங்களிடமிருந்து எனது அத்தாட்சிகள் உண்டு, உங்களிடமும் என்னுடைய அத்தாட்சிகள் உண்டு, அதனை நீங்கள் உற்று கவனித்து நோக்க மாட்டீர்களா? எண்பத்தொன்னாவது அத்தியாயம் இருபத்தொன்னாவது திருவசனம். குறிப்பு எடுத்துக்கிடுங்க, நீங்க போய் வீட்டுல போய் பார்க்கணும். இப்ப பாருங்க, அத்தாட்சிகள் எங்கெல்லாம் இருக்கு? இறைவனுடைய அத்தாட்சி இரவு பகல் மாறுவதிலும், ஆஹ் வறண்ட பூமி செழிப்பாவதிலும், செழித்த பூமி வறண்டு போவதிலும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சி இருக்குது இல்லையா? சிந்திக்கின்ற மக்களுக்கு அல்லாஹ்வுடைய அத்தாட்சி இருக்கிறது. ஏன் இது நடக்கிறது என்று ஒருத்தன் சிந்திச்சா அல்லாஹ்வுடைய செயல் என்பதை அவன் உணர்ந்து கொள்வான். அடுத்து சஃபா மர்வாவை அல்லாஹ் சொல்லுகிறான், அது என்னுடைய அத்தாட்சிங்கிறான்.
அதனுடைய ஆழமான பொருள் அல்லாஹ்வை அறிந்தவனாக இருக்கிறான். சபா மர்வாவை அது அல்லாஹ்வுடைய அத்தாட்சி என்று குர்ஆன்ல வருகிறதா இல்லையா? வருகிறது இல்ல? சஃபா மர்வா இறைவனுடைய அத்தாட்சிகள் நின்று உள்ளது. இப்ப இங்க சொல்றான், உலகமெல்லாம் என்னுடைய அத்தாட்சி இருக்கிற மாதிரி உனக்குள்ளேயும் என்னுடைய அத்தாட்சி இருக்கிறது, நீ அதை உற்று நோக்க மாட்டியா, நீ கவனித்து பார்க்க மாட்டியான்னு அல்லாஹ் கேட்கிறானே. அப்ப நமக்கு நிறைய வேலை இருக்குல்ல, சிந்திக்க வேண்டிய வேலை இருக்கா இல்லையா? ஆ ஏங்க, இரவு இன்னைக்கு சூரியன் வந்து கிழக்க உதிச்சு மேற்க மறையுது இல்லையா? பிரம்மாண்டமான கோள், பூமியோட பல மடங்கு பெருசு. அதை அப்படியே நகர்த்தி கொண்டு இங்க கொண்டு சேர்க்கிறது யாருங்க? எப்பமாவது சிந்திச்சிருக்கோமா? சிந்திக்கணும். அது விஞ்ஞானமாக இருந்தாலும் விஞ்ஞானமாக இருந்தாலும் அல்லாஹ் மனிதனுடைய சிந்தனையின் மூலமாகத்தான் இந்த உலகத்திலே பல்வேறு காரியங்களை நடத்தி கொண்டிருக்கிறான். புரியுதா? அப்போ சிந்தனை செய்து பார்க்கின்ற மக்களுக்கு என்னுடைய அத்தாட்சி உண்டு என்று குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான். அப்போ மனிதனுடைய சிந்தனை அவ்வளவு உயர்வானது, மகத்தானது. நீங்க சும்மா இருந்தீங்கன்னா அது வேஸ்ட். தங்கத்தை கையில வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இப்ப அது பாலிஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அப்பதான் அந்த பளபளன்னு மின்னும் இல்லையா? அப்போ அல்லாஹ் என்ன சொல்றாங்க, உங்களுக்குள்ளே என்னுடைய அத்தாட்சி இருக்கு. ஏன்னா அவன் ரூ ஊதுறது இங்க தானே இருக்கு, ரூஹு மின் ரூஹு நம்ம கிட்ட தான் இருக்கு. அல்லாஹ்வுடைய பொருள் அது, அல்லாஹ்வுடைய அமானிதம். இந்த உடம்பு ஜிஸ்மு அஞ்சு பஞ்சபூதங்களால் ஆனது. ஏன்னா இது ஒரு கருவி, அது ஹார்ட்வேர்னு சொல்லுவாங்க. அதுக்கு சாஃப்ட்வேர் எது? கொஞ்சம் இன்டராக்ட் பண்ணுங்க. சாஃப்ட்வேர் எது? ரூஹு. அப்போ அந்த அந்த உடம்புல தங்கி இருக்கும் போது அந்த ரூஹு பரிசுத்தமானது. அதை மேலும் பரிசுத்தப்படுத்த வேண்டியதுதான் மனிதனுடைய கடமை. யார் பரிசுத்தப்படுத்திக் கொண்டார்களோ அவர்கள் வெற்றியாளர்கள், யார் அதிலே தோற்றுவிட்டார்களோ அவர்கள் நஷ்டவாளிகள் என்று குர்ஆனில் ஒரு இடத்திலே வருகிறது. அப்போ அந்த ஆன்மாவை பற்றிய அறிவு நமக்கு மிக மிக முக்கியம். சரியா? அடுத்து பாத்தீங்கன்னா பூமியில அத்தாட்சி உண்டுன்னு நல்லா சொல்றான். பூமியில ஐம்பத்தொன்னுல இருபதுல சொல்றான், இந்த பூமி முழுதும் என்னோட அத்தாட்சி உண்டு. அதுக்கு நான் பின்னால வந்து உங்களுக்கு விளக்கம் தர்றேன். யார் நம் வழியில் சிரமம் எடுத்து முயல்கிறார்களோ அவர்களுக்கு நாம் நேர்வழியை காண்பிப்போம். நிச்சயமாக அல்லாஹ் நற்செயல் புரிவோருடன் இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் அறுபத்தி ஒன்பதாவது திருவசனம். அப்போ நம்ம முயற்சிக்கணும். அல்லாஹ் நமக்கு சொல்றான் குர்ஆன்ல, என்ன சொல்றான்? நீங்க முயற்சி செய்யுங்க, சிரமம் இருக்கும். அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு இல்லாத சிரமமா, சகாபாக்களுக்கு இல்லாத சிரமமா, நபியினுடைய குடும்பத்திற்கு இல்லாத சிரமமா? அதை ஒட்டி நம்ம கொண்டு இஸ்லாத்தை சேர்த்தார்களே, எவ்வளவு சிரமம் எடுத்து கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய வழியை அடைவது என்பது சிரமத்துக்கு அப்புறம் இன்பம் வந்துவிடும், வந்துடும் இல்லையா? இன்னம்மால் உசுரி உசுரன் இன்னம்மால் உசுரி உசுரா, ஒண்ணு ஒண்ணு தொடர்ந்து இருக்கு. அப்ப நம்ம சிரம சிரமம் பார்க்காம அல்லாஹ்வோட வழியில முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடுத்து சொல்றான், வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு உரியது, அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. அப்ப நம்ம எல்லா அல்லாஹ்வுக்கு சொந்தமான விஷயத்துல நம்ம எப்படி எச்சரிக்கையா நடக்கணும்? அவர் ஹிந்துவா இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம், கிறிஸ்தவரா இருக்கலாம், அது மிருகமா இருக்கலாம், மரமா இருக்கலாம், செடியா இருக்கலாம், இல்லையா? ஏதோ ஒரு வஸ்துவாக இருக்கலாம். அதெல்லாம் யாருக்கு சொந்தம்?
அல்லாஹ்வுக்கு சொந்தம்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்போ அதெல்லாம் அல்லாஹ்வுக்கு சொந்தம், நம்ம யாருக்கு சொந்தம்? அல்லாஹ்வுக்கு சொந்தம் தானே. அப்போ அல்லாஹ்வுக்கு சொந்தக்காரர்களாக நாம் மாற வேண்டும். என்ன வேண்டும்? அல்லாஹ்வுக்கு சொந்தக்காரர்களாக நாம் மாற வேண்டும். அடுத்து பாத்தீங்கன்னா, உம்முடைய ரப்பு நிச்சயமாக எல்லா பொருட்கள் மீதும் சாட்சியாக இருக்கிறான். உமக்கு என்றதும் என்பதும் உமக்கு போதுமானதாக இல்லையா? ரசூலுல்லாஹை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான். ஒவ்வொரு பொருளிலும் இறைவன் சாட்சியாக இருக்கிறான், எச்சரிக்கையா இருங்க. நீங்க என்னுடைய சாட்சி உள்ள அந்த பொருட்கள் மீது அத்துமீறி விடாதீர்கள். உங்களுக்கு என்ன கொடுக்கப்பட்டதோ எது சரியானதோ அதான் செய்யணும். நீங்க வரம்பு மீறி கூடாது. நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றது மூலம் நமக்கு சொல்றான். ரசூலுல்லாஹ் எங்க வரம்பு மீறல, சரியா? அப்போ அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் எல்லா இடத்திலும் இருக்குது. அல்லாஹ் எல்லா பொருள்கள் மீதும் சாட்சியாக இருக்கிறான். நம்ம பார்க்கலன்னு நம்ம நினைக்க கூடாது, சரியா? அடுத்து பாத்தீங்கன்னா, நிச்சயமாக நான் உங்களுடன் இருக்கிறேன். குர்ஆனோட ஆயத்து எதுல இருக்கான்? யா யாரோட இருக்கான்? அல்லாஹ். லா தஹ்சன் இன்னல்லாஹ மா அன அனா அன அப்படின்னு சொன்னாங்களா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூபக்கர் சித்திக் கூட இருந்தாங்க குகையில, இல்லையா? அப்போ என்னோட இருக்கான்னு ரசூலுல்லாஹ் சொல்லல. அல்லாஹ் என்னோட இருக்கானா நபி அப்படி சொல்லல. ஆஹ் லா தஹ்சன் இல்லல்லாஹ.